ஜீ தமிழ்ல one of the super hit serial தான் மீனாட்சி பொண்ணுங்க. இந்த சீரியல்ல சக்தி கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை சௌந்தர்யா சீரியல் முடிய போறத பத்தி ரொம்பவே உருக்கமா பேசியிருக்காங்க. அதுல மேலும் அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் இப்ப இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் ஜீ தமிழ்லயே ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க கூடிய சீரியல்கள்ல ஒண்ணு. 2022 ஆகஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ண இந்த மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் இதுவரையும் 600 எபிசோடுக்கு மேல ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போகுது. இந்த ஒரு செய்தி ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கும் அதிர்ச்சியை தான் உருவாக்கி இருக்குன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். இந்த நிலையில சக்தி கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை சௌந்தர்யா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சீரியல். நான் ஃபர்ஸ்ட் இந்த சீரியல்ல நடிக்க கொஞ்சம் தயங்குனேன். ஏன்னா இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல ஆக்ட்ரஸ் மோக்ஷிதா தான் சக்தியா நடிச்சு மக்கள் மத்தியில நீங்க முடியாத இடத்துல இருந்தாங்க. பொதுவா ஒரு சீரியல்ல மெயின் லீடா நடிச்சிட்டு வந்தவங்க சீரியலை விட்டு திடீர்னு குவிட் பண்ணா அவங்க இடத்த ரீப்ளேஸ் பண்ணி வரவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுலயும் குறிப்பா ஸ்டார்டிங்ல நீ அவங்கள மாதிரி நடிக்கல, சிரிக்கல அப்படின்னு எனக்கு நிறையவே வந்து கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அது எதுவுமே எனக்கு நடக்கவே கிடையாது. நான் நடிச்ச எபிசோட் ஒளிபரப்பு பண்ண கொஞ்ச நாள்லயே மக்கள் மத்தியில செம்மையா ரீச் ஆச்சு. குறிப்பா என்னோட சக்தி கேரக்டரை ரசிகர்கள் கொண்டாடவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு நேரத்துல இப்போ சீரியல் முடிவுக்கு வர்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. எங்க சீரியல் ஸ்டார்டிங்ல செம்மையா போச்சு. இன்னும் சொல்ல போனா பல முறை டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல ஜீ தமிழ்ல நம்பர் 1 சீரியலா இருந்திருக்கு. ஆனா அடிக்கடி டைம் ஸ்லாட் சேஞ்ச் பண்ணனால மக்களால சரியா எங்க சீரியலை கனெக்ட் பண்ண முடியல. இதனால எங்க சீரியலுக்கு டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல பெரிய அடியே விழுந்துருச்சு. கதையை எப்படி மாத்தி பார்த்தாலும் டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் ஆகல. அதனால இப்போ சீரியலை முடிவுக்கு கொண்டு வர போறாங்க. என்ன சக்தியா ஏத்துக்கிட்டு எனக்கு அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்திருக்கீங்க, அது எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். சீரியல் கிளைமேக்ஸ் வரப்போகுது அப்படின்னு நினைச்சு நானும் உங்களை மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே உங்க எல்லாரையும் வேற ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சௌந்தர்யா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், மீனாட்சி பொண்ணுங்க சீரியலை நீங்க எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னும் உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.